அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். Tiruvallur மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அதி கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லிபிகாவிடம் கேட்கலாம். லிபிகா, எந்தெந்த மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட், எந்தெந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது?
சிவரஞ்சினி, தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவி வருகிறது. இது வடக்கு தமிழ்நாடு நோக்கி நகர்ந்து வருவதன் காரணமாக ராணிப்பேட்டை மற்றும் Tiruvallur ஆகிய 2 மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த 2 மாவட்டங்களில் 20 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாக கூடுவதற்காக இந்த ரெட் அலர்ட் என்பது தற்போது 2 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. தமிழகத்தை பொறுத்தவரை பரவலாக வடகடலோர மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், மற்ற தென் மாவட்டங்கள் மற்றும் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களாக இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கின்றது.
Tiruvallur, Ranipet ஆகிய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. லிபிகா, அதே போல இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது 12 மணி நேரத்தில் வலுப்பெறும் என்று கூறியிருக்கிறார்கள். அது தொடர்பான அண்மை நிலவரம் எதுவும் வெளியிடப்பட்டிருக்கிறதா?
கண்டிப்பாக நேற்று காலை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில உருவாகிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து வடக்கு தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர கடற்கரையை நோக்கி நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நேற்று காலை 8:30 மணிக்கு நிலை கொண்டது. தற்போது தொடர்ந்து அதே பகுதியில் நிலை கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அடுத்த 12 மணி நேரத்தில் காற்றழுத்த மண்டலமாக வலுவடையும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. தொடர்ச்சியாக காற்றழுத்த மண்டலத்திற்கு பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும், இதன் காரணமாக தமிழகத்தில் வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது Tiruvallur மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய 2 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய இன்றைய தினம் பல்வேறு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருந்த நிலையில் தொடர்ச்சியாக இன்று 2 மாவட்டங்களுக்கு மட்டும் ரெட் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது.
லிபிகா, நீங்கள் குறிப்பிட்டது போல நேற்றைய தினம் நிறைய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருந்தது எச்சரிக்கை. இன்றைய தினம் 2 மாவட்டங்களுக்கு தான் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எந்த இடத்தை நோக்கி நகர்கிறது, அது தொடர்பான விவரங்கள்?
கண்டிப்பாக தற்போது இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கையை நோக்கி அதன் அடிப்படையிலே தற்போது நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக தான் இந்த Tiruvallur மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய 2 மாவட்டங்களுக்கு அதிகனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக வடமேற்கு நோக்கி நகரும் போது அடுத்த 12 மணி நேரத்துல வடக்கு தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேச கடற்கரைகளுக்கு ஒட்டி தென்மேற்கு மற்றும் அருகிலுள்ள மேற்கு மத்திய வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக தமிழ்நாடு மற்றும் புதுவை ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் தொடர்ச்சியாக தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய தினம் 2 மாவட்டங்களுக்கு இந்த ரெட் அலர்ட் என்பதும், நேற்றைய தினத்தை பொறுத்தவரை புதுவைக்கு ரெட் அலர்ட், புதுவை காரைக்கால் பகுதிகளில் ரெட் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் நேற்று முழுவதும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதி கனமழை என்பது பதிவாகியிருக்கின்றது. தொடர்ச்சியாக தற்போது வடக்கு தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேச கடற்கரையை நோக்கி இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது தொடர்ந்து நகர்ந்து கொண்டு வருகிறது.
லிபிகா, அதே போல இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் போது மழை எங்கெல்லாம் அதிகனமழையாக இருக்கும், அது தொடர்பான விவரங்கள்.
அடுத்த 12 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறாங்க. இந்த 12 மணி நேரத்துல இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடையும் போது காற்றழுத்த மண்டலமா வலுவடையும் பட்சத்துல வட கடலோர மாவட்டங்களாக இருக்கக்கூடிய சென்னை, Tiruvallur, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதே போன்று ராணிப்பேட்டை, வேலூர் மற்றும் கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களுக்கு மிக கனமழை, ஓரிரு மாவட்டங்கள்ல அதி கனமழைக்கான வாய்ப்பு என்பது அதிகமாகவே இருக்கிறது. இது வடக்கு தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர பிரதேச கடற்கரையை நோக்கி நகர்வதன் காரணமாக புதுவை காரைக்கால் பகுதிகளிலுமே மிக கனமழைக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கின்றது. அதை அடுத்து தென் மாவட்டங்கள்லையும் ஓரிரு மாவட்டங்களுக்கு நமக்கு மழைக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம் இருக்கு.
லிபிகா, வடகிழக்கு பருவமழை தொடக்கத்திலேயே நல்ல மழையை கொடுத்து வரும் நிலையில் இந்த மாதம் முழுக்க மழை நிலவரம் என்பது எவ்வாறாக அமையும்?
கண்டிப்பாக தற்போது வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தொடங்கிய நிலையில் இரண்டாவது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தென்மேற்கு வங்கக்கடல்ல உருவாகி இருக்கிறது. ஏற்கனவே தென்மேற்கு அரபிக்கடல் பகுதியில், தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகியிருந்த நிலையில் இரண்டாவது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தற்போது உருவாகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த மண்டலமாகவும் அதன் பின்னர் தீவிரம் அடையும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதன் காரணமாக தமிழகத்தில் தொடர்ந்து மழைக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பா வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரை 50 முதல் 55% நமக்கு தமிழகத்திற்கு மழையை தரக்கூடிய மழைப்பொழிவாக இந்த பருவகாலம் அப்படிங்கிறது பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக நடப்பாண்டு வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரை தமிழகத்தில் இயல்பை விட அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில தற்போது நடப்பாண்டை பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைவதற்கான வாய்ப்புகளும் தற்போது உருவாகியிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக இந்த வடகடலோர மாவட்டங்கள்ல அதிகப்படியான மழை பொழிவுக்கு வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லிபிகா.